கீரியும் பாம்பும் ஏன் எப்போதும் சண்டையிடுகின்றன என்பது ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. இதற்கு பதில் இயற்கையின் சூழலியல் உறவுகளிலும் உயிரினங்களின் இயல்பான நடத்தைகளிலும் உள்ளது.
याला 10 वर्ष जायचं बंद.
தமிழில் விளக்கமாக கூறுகிறேன். கீரி மற்றும் பாம்பு இடையேயான மோதல் பெரும்பாலும் உணவு, உயிர்வாழ்தல் மற்றும் பரிணாம வளர்ச்சியின் விளைவாக ஏற்பட்ட ஒரு இயற்கை போட்டியாகும். இதை புரிந்து கொள்ள சில முக்கிய காரணங்களை பார்ப்போம்.
ए, गप बसा.
கீரி ஒரு சிறிய மாமிச உண்ணியாகும் மற்றும் பாம்புகள் அதன் உணவு வட்டத்தில் ஒரு பகுதியாக இருக்கலாம். அதே நேரத்தில் சில விஷ பாம்புகள் கீரியை தாக்கிக் கொல்ல முயலலாம். இதனால் இரண்டிற்கும் இடையே நீ வாழ்ந்தால் நான் வாழ முடியாது என்ற ஒரு போட்டி உருவாகிறது.
काय धरतंय ते
பல ஆயிரம் ஆண்டுகளாக கீரியும் பாம்பும் ஒருவரையொருவர் எதிரிகளாக எதிர்கொண்டு வந்துள்ளன. இதனால் கீரி பாம்புகளை தாக்குவதற்கும் பாம்பு தன்னை தற்காத்துக் கொள்ளவோ அல்லது எதிர்த்து போராடவோ தகவமைப்புகளை உருவாக்கியுள்ளன. இது ஒரு பரிணாம ரீதியிலான போராட்டமாக மாறியுள்ளது. இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் கீரியும் பாம்பும் சண்டையிடுவது பற்றிய கதைகள் பிரபலமாக உள்ளன. உதாரணமாக ராமாயணத்தில் கூட இதுபோன்ற இயற்கை மோதல்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இது மக்களிடையே கீரி பாம்பு என்ற பிம்பத்தை பெரிதாக்கியுள்ளது. பாம்பு.